வல்லவன் உங்களில் ஒருவன்.
தென்னிந்திய திரையுலகின் முன்னணி நடிகரான அஜித் துணிவு படத்தை தொடர்ந்து விடாமுயற்சி படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை தடையற தாக்க, மீகாமான், தடம், கழக தலைவன் உள்ளிட்ட படங்களை இயக்கிய மகிழ் திருமேனி இயக்குறாரு. அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, சந்தீப் கிஷன் உள்ளிட்டோர் நடிச்சிட்டு வராங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இந்த லாங்குவேஜ்லலாம் விடாமுயற்சி படம் வெளிவர இருக்கு. சீக்கிரத்தில் இந்த படத்தோட இறுதி கட்ட படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நடிகர் அஜித் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவர். ஒரு எளிமையான நடிகரும் கூட. பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா நடிக்கிறது, ஃபேன்ஸுங்களோட ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது இப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனால் அஜித்லாம் அப்படி கிடையாது. அவர் எங்கே ஷூட்டிங் போனாலும் மற்ற நாடுகள் போனாலும் அங்கே ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தி அதில் கலக்கிட்டு வருவார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அஜர்பைஜானில் விடாமுயற்சி இறுதி கட்ட படப்பிடிப்பு தொடங்கிச்சு. படப்பிடிப்பை தொடங்கிய கையோடு அஜித் துபாய் கார் ரேஸ் மைதானத்துக்கும் போயிருக்கிறாரு. துபாயில் உள்ள பிரபல கார் ரேஸ் மைதானம் ஒன்றில் அஜித் பந்தய காரை அசுர வேகத்தில் ஓட்டிட்டு போயிருக்கிறாரு. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. இப்போ பாருங்க, அந்த வீடியோஸ் எல்லாம் வெளியாயிருக்கு. அப்படி ரேஸ் காரில் பறக்கும் வீடியோவை சார்பட்டா படத்தில் நடித்த ஜான் கோகன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இப்போ பாருங்க, இந்த வீடியோஸ்லாம் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. தனக்கு பிடிச்சதை எப்போ எந்த சூழ்நிலையிலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் யாரையும் பார்க்காம செய்யணும்னு நினைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அந்த விஷயத்தை தொடர்ந்து அஜித்குமார் செஞ்சுட்டு வராரு. யார் எதை பற்றி என்ன சொன்னாலும் காதுலே வாங்கிக்க மாட்டாரு அஜித்குமார். என் வாழ்க்கை என் விருப்பம், நான் வாழறேன் அப்படின்ட்டு அப்படி அவரோட வாழ்க்கை போக்க வாழ்ந்துட்டு வராரு. இது ஒரு நல்ல விஷயமும் தான். இப்படி நல்ல விஷயங்களை இவர்கிட்ட இருந்து மட்டும் இல்லை, யார் செஞ்சாலும் நம்மளாம் கற்றுக்கிறதுமே ரொம்ப நல்லது தான்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.